இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
சட்டத்துக்கு விரோதமா ரொம்ப செயல் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு வந்து உடனடியாக ஒரு தீர்வு காணணும்.
So kita nak tahu ini polis itu dia apa? Dia pihak yang neutral ke? Dia akan siasat aduan-aduan kami di mana memang operasi itu adalah haram, atau dia hanya ikut cakap majlis daerah, bantu majlis daerah buat satu operasi haram dan bersekongkol dengan pihak Sime Darby.
அவனுங்க கோர்ட்டில் போயிட்டு ஆர்டர் எடுக்கணும். இவனுங்க கோர்ட்டுக்கு போகாமல் மஜ்லிஸ் டைராவும் போலீஸும் பயன்படுத்தி இந்த ஆப்ரேஷன் செய்கிறாங்க.
மடானி அரசாங்கம் ஒன்று சொல்கிறது, அதை மாநில அரசாங்கம் வேறொன்று சொல்கிறது. இதில் யார் நாடகம் ஆடுகிறார்கள் என்பது மக்களுக்கே வெளிச்சம். தோட்டப்புறங்களில் கால்நடைகளை வளர்க்கலாம் என்று மடானி அரசாங்கம் சொல்கிறது. ஆனால் சிலாங்கூர் மாநிலம் அதற்கு எதிர்மறையாக இருக்கிறது. நம்மவர்கள் எதை செய்தாலும் அன்று முதல் இன்று வரை பிரச்சனைக்கு மேல் பிரச்சனைதான். சிலாங்கூர் மாநிலத்தில் உள்ள சபாக் புர்னாம் தோட்டத்தில் தான் இன்று இது போன்ற குளறுபடிகள். அரசாங்கம் தோட்ட மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்களா அல்லது தோட்ட நிர்வாகத்திற்கு கைகூலிகளாக இருக்கிறார்களா என்ற கேள்வி இப்பொழுது எழும்புகிறது. தோட்டத்தில் மாடு வளர்க்கக்கூடாது என்று தோட்ட நிர்வாகம் கூறுகிறது. அப்படி வளர்த்தால் மாடுகளை தோட்ட நிர்வாகம் கைகூலிகளை வைத்து பிடித்து செல்கிறார்கள். அதை மாடு வளர்ப்பவர்கள் கேட்க போனால் அவர்களை போலீசார் வைத்து கைது செய்கிறார்கள். இது இன்று நேற்று அல்ல, காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து காவல் நிலையத்தில் புகார் செய்தாலும் நடவடிக்கை கிடையாது. இது சம்பந்தமாக கடந்த ஆண்டு சிலாங்கூர் மாநில முதல்வரிடம் ஓர் அறிக்கையை சமர்ப்பித்துள்ளோம். ஆனால் இதுவரை அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் இல்லை. இந்த பிரச்சினை தொடர்கதையாக இருப்பதால் இன்று மாநில அரசாங்கத்தின் கவனத்திற்கு மீண்டும் கொண்டு வந்துள்ளோம் என்று கூறுகிறார் PSM கட்சியின் துணைத் தலைவர் தோழர் அருள் செல்வம்.
போலீஸும் மஜ்லிஸ் டைராவும் வந்து சட்டத்துக்கு மீறி வந்து நடவடிக்கை செஞ்சுருக்காங்க. அண்ட் இந்த அரசியல்வாதிங்க வந்துக்கிட்டு இவங்க வந்து 2-3 அரசியல்வாதி, லோக்கல் அரசியல்வாதி கிட்ட சொல்லியிருக்காங்க. யாருமே வந்துக்கிட்டு குரல் கொடுக்கல இவங்களுக்கு. இவங்களோட பொழப்பே அதுதான். 3 தலைமுறையாக தோட்டத்தில் வந்துக்கிட்டு இந்த வேலை செய்கிறாங்க. இதில் வருமானம் கிடைக்கிது. இது நாட்டுக்கும் நல்லது. ஏன்னாக்கா பால் கொடுக்குது. ஏன்னா பால் இம்போர்ட் பண்ண தேவையில்லை வெளியூர்லேருந்து. ஸோ இது ஒரு நல்ல ஒரு தொழில். மத்திய அரசாங்கமும் இந்த தொழிலுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. முடியும், செய்ய முடியும். ஏன்னா வெளியவும் நலம் இல்லை, மாடுக்கு வந்து நலம் கொடுத்தாலும் பரவாயில்ல, நலமும் இல்லை. ஸோ தோட்டத்தில் நீங்கள் மாடு வச்சுக்கிட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்கனாக்கா பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து சைம் டபி வந்து ஒரு தனியார் நிர்வாகம், சைம் டபி சிந்திரியான் சட்டத்தில் என்ன சொல்லுதுனாக்கா, என்னாச்சும் பிரச்சனை இருந்துச்சுனாக்கா அவனுங்க கோர்ட்டில் போயிட்டு ஆர்டர் எடுக்கணும். இவனுங்க கோர்ட்டுக்கு போகாமல் மஜ்லிஸ் டைராவும் போலீஸும் பயன்படுத்தி இந்த ஆப்ரேஷன் செய்கிறாங்க. ஏன்னா போலீஸ் இப்போ இவங்க போனாங்களா போலீஸ் பிடிக்க முடியுமே. இதுதான் போன வாட்டி நடந்துச்சு. ஸோ இது வந்துட்டு சட்டத்துக்கு மீறி செய்யறது ஒரு வேலை. இது வந்து என்ன நடக்குது? பணம் வாங்கியிருக்காங்களா சைம் டபிட்டேந்து? ஏன்னா ஏன் இந்த மாதிரி நடக்குது? எந்த அடிப்படையில் வந்துட்டு சைம் டபி வேலை வந்து சைம் டபி தானே செய்யணும், ஏன் மஜ்லிஸ் டைரா செய்யுது? காந்தி சொன்ன மாதிரி இந்த பேராக்கில் இதே மாதிரி ஒரு இடத்துல வந்துக்கிட்டு மஜ்லிஸ் சொல்லியிருக்காங்க, எங்கள்ட வேலை இல்லை, எஸ்டேட்னாக்க சைம் டபி வந்து நீங்கள் சொந்தமாக செய்யணும், நாங்கள் வந்து எஸ்டேட் நிலத்துல பூர மாட்டோம். பேராக்கில் வந்துட்டு எஸ்டேட் நிலத்துல பூர மாட்டேங்கிறாங்க மஸ்ஜித் தைரால. ஸ்லேங்கோல வந்து மஸ்ஜித் தைரா வந்து எஸ்டேட்ல பூந்து சைம் டபிக்கு உதவி செய்யுது. அண்ட் இந்த அரசியல்வாதிங்கெல்லாம் இவங்க ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டுருக்காங்க இதை பத்தி பேசுறதுக்கு. அவங்களாம் இந்த இஷ்யூவை வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
தோழர் விஜயகாந்தி கூறியதாவது:
வணக்கம், நான் காண்டி பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம ஏன் இந்த எஸ்யூகேக்கு வந்திருக்கோம்னாக்கா, இன்னைக்கு வந்து மந்திரி சாருக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுக்க வந்திருக்கோம். இதுக்கு முன்பு நம்ம பல லெட்டர் கொடுத்தோம், வந்து ஒரு பதில் இல்லாதனால வந்து இன்றைக்கும் வந்திருக்கோம். இது வந்து சபா பர்னாமில் வந்துட்டு மாடு வளர்க்குறவங்க வந்துட்டு வெளியே விரட்டுறாங்க. அதாவது மஜ்லிஸ், போலீஸ் இவங்க எல்லாம் வந்து ஒரு கூட்டணியாக சேர்ந்து சைன்டேபியோடு சேர்ந்து வெளியே விரட்டுறாங்க. ஸோ இது என்னன்னாக்கா ஒரு பெரிய மிரட்டல் என்னன்னாக்கா, அவங்களுக்கு வந்து அத்துமீறி நுழையிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட் பாய்க்கிறாங்க, 447. அதை பாய்ச்சி அவங்கள வந்து மிரட்டி உள்ளுக்கு விடாம, நீங்கள் உள்ளுக்கு வந்தீங்கன்னாக்கா உங்கள் மேலே வந்து சட்ட நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு 30ஆம் தேதி உள்ளுக்கு வந்து மாடை பிடிச்சிருக்காங்க. மாடை பிடிக்கிறாங்க. உள்ளுக்கு எந்த கால்நடை வளர்ப்புறவங்க உள்ளுக்கு விடுறதில்ல. எத்தனை மாடு வெளியாகணுச்சுன்னு தெரியல. ஸோ நம்ம இதை என்ன சொல்றோம்னாக்கா, அவங்களோட நோட்டீஸ் பிரகாரம் பார்த்தோமாக்கா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, சட்ட நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அவங்க அந்த சட்டத்தை மீறிட்டு அவங்க அந்த சட்டத்தை கையில சொந்தமா எடுத்துட்டு உள்ளுக்கு வந்து மாடை பிடிச்சிட்டு இருக்காங்க. நோட்டீஸ்ல என்ன சொல்றாங்க, திண்டாக்கான் உண்டாங்கன்றாங்க. ஆனா அதை அவங்க செய்யல. அவங்க வந்து அவங்களோட லிங்க் அவங்களோட இதை பாய்ச்சி ஒரு கூட்டணி அமைச்சுக்கிட்டு அவங்க வந்து இன்னைக்கு வந்து மாடை பிடிச்சிக்கிட்டு இவங்கெல்லாம் உள்ளுக்கு விடாம செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்துட்டு கிரஜான் பூசாட்டுக்கும் நெகிரிக்கும் உள்ள ஒரு முரண்பாடா இருக்கு. அவங்களோட கோரிக்கை, அவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, தோட்டத்துல வந்து மாடு வளர்க்கணும், இது வந்து நல்ல திட்டம் அப்படின்னு அவங்க ஆதரிச்சு பேச்சுவார்த்தை வச்சு இது முடிக்க பார்க்கறாங்க. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் இவங்க கூட சேர்ந்துட்டு இதை எதிர்ப்பா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து நம்ம இன்னைக்கு வந்து அரசாங்கத்திட்ட வந்து லெட்டர் கொடுத்து இது உடனடியாக இதை நிப்பாட்டிட்டு ஒரு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த பிரச்சனை பார்க்க போனீங்கன்னாக்கா, மலே நாடு முழுவதும் வந்து 2017-19 ஆரம்பிச்சிருச்சு. அதுலேருந்து வந்து நம்ம பல பேச்சுவார்த்தை இதெல்லாம் வந்து ஃபெடரல் கவர்மெண்ட் கூட நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் வந்து இதுக்கு வந்து ஒரு தீர்வு காணலை. அதாவது தீர்வு காண்ற மாதிரி வருது, பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, அதோட வந்து கை விட்டுட்டு வேற வேற இது. ஸோ தொடர்ந்து வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்த பிரச்சனை தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இல்லை, இப்போ நீங்க பாத்தீங்கன்னாக்கா மலேசியால வந்து மாட்டோட விலை வந்துட்டு ரொம்ப விழுந்துருச்சு. இவங்க பிடிச்சிட்டு போயிட்டு அந்த மாடை வந்து சில இடத்துல வந்து ஏலத்துல விடுறாங்க. ஏலத்துல உள்ள அந்த ப்ரைஸும் வந்து அந்த மாட்டோட விலையை வந்துட்டு வராது. அதனால இவங்களுக்கு அந்த மாடை கொடுக்கறது இல்லை. கொடுக்குறாங்க, ஆனால் விலை கூட. அவங்க திரும்ப அந்த மாடை எடுத்து, ஏன்னா நம்ம என்ன பார்க்குறோம்னாக்கா, இவங்க தவறு செய்யல, உள்ளுக்கு பூந்து பிடிக்கிறாங்க. அதாவது சட்டம் என்ன இருக்குனாக்கா, பொது இடங்கள்ல வந்து மாடு இருந்து பிடிச்சிருந்தாக்கா அது வந்து தவறு. ஆனா இது வந்து தோட்டத்துக்கு உள்ள போய் பூந்து மாடை பிடிச்சி அந்த ஃபைன் அடிச்சுட்டு மாடை கொடுக்குறேன்றாங்க, இல்லைன்னா ஏலத்துல விட்டுறாங்க. இன்னொரு விஷயம் வந்து இதே ஸ்லாங்கூர்ல வந்து நடந்த விஷயம் என்னன்னாக்கா, தோட்டத்துள்ளுக்கு பூந்து மாடை பிடிச்சி திரும்ப அவங்க அந்த காசை கட்டி அந்த மாடை எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு திரும்ப அதே இடத்துல போய் விடுறாங்க, அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்ப இது என்ன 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 பணம் சம்பாதிக்கிறாங்களா அரசாங்கம்? பிடிச்சிட்டு போயிட்டு அதே இடத்துல மாடு திரும்ப விட்டுறாங்க காசை வாங்கிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப வந்து சட்டத்துக்கு விரோதமா ரொம்ப செயல் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு வந்து உடனடியாக ஒரு தீர்வு காணணும். போலீஸ் ரிப்போர்ட் இந்த ஸ்லாங்கோரே எடுத்துக்கிட்டாக்க குறைஞ்சது வந்து ஒரு 150 ரிப்போர்ட்டுக்கு மேலே நடந்திருக்கும். போன ட்ரிப் வந்துட்டு இவங்களை ஒரு 2 பேரை கைது செஞ்சாங்க. அந்த காலகட்டத்தில் 100 ரிப்போர்ட்டுக்கு மேலே போனுச்சு. இதுக்கு முன்பு செஞ்சது ஸ்லாங்கூர்ல மட்டும் எடுத்துட்டாக்கா ஒரு 150லேருந்து 170 ரிப்போர்ட் நம்ம செஞ்சிருக்கோம். ஆனா அதுக்கு வந்து எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் போலீஸோ யாருமே எடுத்ததில்லை. ஓகே, நம்ம இப்போ வந்துட்டு மந்திரி பசாரோட புகாவை ஹாஸ் ஃபிர்டாவுஸ்ட்ட வந்து பார்த்து பேசணும். அவங்ககிட்ட வந்து இப்போ ஒரு கடிதம் கொடுத்துருக்கோம், அதாவது நம்மளோட கோரிக்கை கடிதம். அவர் என்ன சொன்னார்னாக்கா, இந்த விஷயத்தை வந்து மந்திரி பசார் எஸ்கோ கிட்ட வந்து கலந்து பேசிட்டு நம்மளை கூடிய விரைவில் வந்து நம்மளை தொடர்பு கொள்ளுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம என்ன சொன்னோம்னாக்கா, இதுக்கு முன்ன வந்து 1ஆம் மாதம் நம்ம வந்து மெமரண்டம் கொடுத்துருந்தோம். அப்பயும் வந்து இதே ஒரு வாக்குறுதி தான் கொடுத்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் நடைமுறை வரல அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், இல்லை பரவாயில்ல, நான் இந்த ட்ரிப் நான் பேசிட்டு கண்டிப்பாக வந்து நம்ம உங்களை கான்டாக்ட் பண்ணுறோன்னு சொன்னார். ஸோ அவர் நம்ம கொடுத்த லெட்டரை வந்து வாங்கிட்டு போயிருக்காரு. நம்ம சொன்ன கதைங்கள்லாம் கேட்டிருக்காரு. அப்போ நம்ம சொன்னோம், நம்மளோட இன்னைக்கு வச்சு நம்ம கோரிக்கை என்னன்னாக்கா, இந்த பிரச்சனை ஒரு தீர்வு ஒரு மீட்டிங் நடக்கிற வரைக்கும் வந்துட்டு அங்கே வந்து மஜ்லிஸோ யாரும் மாடு பிடிக்கக்கூடாது, அந்த மாடு வளர்க்குற தொழிலாளர் உள்ளுக்கு போக விடணும்னு. ஏன் நம்ம சொல்றோம்னாக்கா, இந்த மாடெல்லாம் வந்துட்டு உள்ளுக்கு வந்துட்டு அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த மாடுங்க அன்னைக்கு இடையில அவங்க பூந்துட்டு 2 நாள் மணிக்கு பூந்துட்டு மாடு எல்லாம் மிரண்டு போய் இருக்கு, சும்பேட் அது இதுன்னு அடிச்சிருக்காங்க. அதனால நம்ம என்ன பார்க்குறோம்னா, இந்த மாடு மிரண்டு இந்த ஓனரும் உள்ளுக்கு போக முடியாம ரோட்டுக்கு ஏதோ வெளியாகி அடிபட்டுச்சுன்னா இது வந்து மாடு வளர்க்குற அவங்களோட பொறுப்பு இல்லை, இது முழுக்க முழுக்க அரசாங்கம், போலீஸு, மஜ்லிஸ் இவங்க ஏற்றுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதனால உடனடியாக அந்த கால்நடை வளர்க்குறவங்க வந்து அந்த எஸ்டேட் விடணும். அவங்க மாடை வந்து அவங்க தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், அவங்களுக்கு தெரியும் மாடை வந்து ரோட்டுக்கு போவோம் பார்த்துக்கிறதுக்கு. இப்போ வந்து அந்த மாடுக்கு வந்து யார் பார்க்குற யார் ஒரு அப்படியே பேபாசா சுற்றிக்கிட்டு இருக்கிற மாடுங்க வந்து இது வந்து பொதுமக்களுக்கு ஆபத்து. அதனால அந்த வேண்டுகோள் கேட்டிருக்கோம். அவர் அதை பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதான் அவர் சொல்லிட்டு இன்னைக்கு வாங்கிட்டு போயிருக்காரு.
தோட்டத்தில் பாதிக்கப்பட்ட நபர்கள் கூறியதாவது:
என் பெயர் சரவணன். நான் சபாபுரம் தோட்டத்தில் மாடு வளர்க்குறேன். இந்த மாடு பிரச்சனை பற்றி நம்ம எல்லாரும் பேசியிருக்கோம். இஸ்டேட்டில் அத்துமீறி மஜ்லிஸ் டேரா சபாபுரம் வந்து மாடு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் விஷயமா இங்கே நம்ம மந்திரி சாரை பார்க்க வந்திருக்கிறோம். இது ஏற்கனவே நம்ம வந்து பேசியிருக்கோம், எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இந்த முறை திருப்பி இன்னொரு தடவை வந்திருக்கோம் மனு கொடுக்கறதுக்கு. இது விஷயமா நான் ஒய்பி குணராஜ்க்கும் கால் பண்ணி பேசினேன். அவர் எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிட்டாரு. பிறகு அவர் ஒய்பி பாப்பராயுடுக்கிட்டே நீங்கள் ஃபோன் அடித்து சொல்லுங்கன்னு சொன்னார். அவருக்கு நான் கால் பண்ணேன். அவர் மேபி பிஸியாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். என் ஃபோன் எடுக்கல.
ஒய்பிங்கள்ட்ட ஃபோன் அடித்து பேசுனது அவ்வளோதான். சபாபர்ணாமில் இந்த இஷ்யூ இன்னும் ஓயலை. மீண்டும் மீண்டும் இஸ்டேட்டுக்குள்ளே பூந்து மாடு பிடிக்கிறாங்க. ரோட்டில் மேயிற மாடை பிடிக்கிறது தப்பு இல்லை, கண்டிப்பாக பிடிக்கணும். இஸ்டேட் உள்ளுக்கு இருக்கிற மாடெல்லாம் எதுக்கு பிடிக்கிறாங்கன்னு தெரியல. அப்படியே பிடிச்சாலும் இதில் மஜ்லிஸ்க்கு என்ன வேலை, மஜ்லிஸ் எப்படி இஸ்டேட்டுக்குள்ளே பூந்து பிடிக்கலாம் அப்படின்றது தான் கேள்வி. இதை கேட்க போனால் என் தம்பிங்களை பிடிச்சி உள்ளுக்கு வச்சிருவாங்க. போலீஸ் வந்து பிடிச்சி உள்ளுக்கு லோக்கப்பில் வச்சிருது. அந்த மாடு அவங்க பிடிக்கிறதுக்கு எங்களை உள்ளுக்கு வச்சுக்குவாங்க. இதுதான் நடக்குது. கேட்கறதுக்கு ஆள் இல்லை போல.
நான் வந்து விஜயன் பேசுகிறேன். நானும் ஒரு பந்தர்னா. பட் நான் வந்து சபா பண்ணாமல, நான் வந்து வேறு ஸ்டேட்லேருந்து. பட் எனக்கு இந்த இடத்துல வந்து மாடு வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல பிடிச்சாங்க, இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா அடுத்த அடுத்த ஸ்டேட் அவங்க செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ரீதியில் வந்து நான் வைபி பாப்பா ராயுடு அவருக்கு நான் வந்து ஃபோன் போட்டு பேசினேன். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நம்ம இதை பற்றி சொன்னோம், கொஞ்சம் பேசி நிப்பாட்டுங்க சார், இந்த பிரச்சனையை கொஞ்சம் நிப்பாட்டுங்க சார், இந்த நடக்கிறத வந்து நிப்பாட்டுங்க, 40 மாடு மேலே பிடிச்சிட்டாங்க, ஏற்கனவே பிடிச்சது எல்லாம் இப்போ வேறு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் நிப்பாட்டுங்க சார் சொன்னதுக்கு அப்போ அவர் சொன்னார், இல்லை இங்கே உள்ள தமிழ்நாடுக்கெல்லாம் இடம்லாம் கொடுத்தாச்சு, இடம்லாம் கொடுத்துருக்கு, அந்த இடத்த வந்து அவங்க வந்து பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க, வேணான்னு விட்டுட்டாங்க. நான் சொன்னேன், அங்கே வந்து இடம் யாருமே கொடுக்க கிடையாது, ஏன்னா படாரகோட்டு எதுவுமே இல்லை, அதுவும் நம்ம வந்து பாய்க்கவும் முடியாது அந்த படாரகோட்டு. ஏன்னா இந்த மாடு வந்து நம்ம காலகாலமாக இதில் வச்சுருந்த மாடு, ஸ்டேட்டில் வச்சுருந்த மாடு, அதை கொண்டு போய் படாரகோட்டில் வச்சு நம்ம ப்ரீடிங் பண்ண முடியாது, சரிங்களா? அப்போ அந்த மாடை வந்து அங்கே கொண்டு போய் வைக்கணும், அதை பற்றி பேசுகிறாரு. அதோட மீனட்ஸை கேட்டார். நான் சொன்னேன், சரி நான் அந்த மீனட்ஸ்லாம் எடுத்துகிட்டு உங்ககிட்ட நான் பேசுறேன்னு சொல்லிட்டு நான் ஃபோனை வச்சுட்டேன். ஸோ இது இந்த மாதிரி த்ரூஸாக நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா, தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா எல்லா பெந்தர்னாக்கும் பாதிப்பு, எல்லா பெந்தர்னாக்கும் பாதிப்பு நடக்கும். நாங்கள் வந்து நெகிரி செம்பளம் பெந்தர்னா எங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைங்க இருக்குது, நாங்களும் சால்வ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது உடனடியாக நிறுத்தணும். அதனால தான் நம்ம 2 தடவை எஸ்யூகே வந்துட்டோம், எஸ்யூகே சிலாங்கூர் வந்துட்டோம். அதை பற்றி நம்ம எல்லாம் மெமரண்டம் எல்லாம் கொடுத்தாச்சு. ஸோ 2 தடவை வந்து நிப்பாட்டிட்டு திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம இப்போ கொடுத்த மெமரண்டம் வந்து ஸோ அவங்க வந்து இதை நிப்பாட்டணும். இந்த மாடு பிடிக்கிறத வந்து அதுவும் பாருங்கள், இந்த சைன்டாபி வந்து தனியார் நிறுவனம், கவர்மெண்ட் வந்து இது இன்வால்வ் பண்ணுது. அது எதுக்குன்னு எங்களுக்கும் தெரியல. தனியார் நிறுவனத்துக்கு கவர்மெண்ட் வந்து இன்வால்வ் பண்ணுது. அது வந்து அந்த அந்த மாதிரி செய்யக்கூடாது, அவங்க அது இன்வால்வ் பண்ணுறாங்க. இப்போ எஸ்விகேல இவங்க தான் வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி கொடுக்கணும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.